ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி செடிக்கு தண்ணி ஊற்றலைங்க. ராத்திரி இருட்டிடுச்சு, இனிமேல் தண்ணி ஊற்ற வேண்டான்னு ஊற்றலை. நாளைக்கு காலையிலே வந்து ஊற்றலாம், 6 மணி 7 மணிக்கு. இங்கே பாருங்க, இவ்வளோ மல்லிகைப்பூ கிடச்சிச்சு. ராத்திரியில் பூ பறிக்கக்கூடாதுன்னுவாங்க, தரையில் இருந்தால் பறிக்கக்கூடாது, ஏதாவது பூச்சி போட்டு இருக்கும். இது ரெண்டாவது மாடியில் தானே இருக்குது, அதனால் மொட்டை மாடியில் தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு பறிச்சிட்டேன், பூச்சியெல்லாம் இருக்காதுன்னு. நல்லாயிருக்கா? யாருக்கெல்லாம் மல்லிகைப்பூ பிடிக்கும்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே என்னோடய தோட்டம் பூரா மணக்குதுங்க மல்லிகைப்பூ வாசம். லாஸ்ட் டைம் இவ்வளோ பூ இல்லை, இந்த வாட்டி நல்லா பூத்துருக்கு. போன செட்டுமே நல்லா பூத்துச்சு, போன மே மாதத்தில் பூத்ததுமே நல்லா பூத்துச்சு, இப்பயுமே நல்லா பூக்குது ஜூன்லேயும். சரி, ராத்திரில இந்த பாருங்கள், நம்ம மாடி தோட்டம் பார்த்துக்கோங்க. நான் இங்கே வருவேன், வந்துட்டு ஒரு 1 hour அப்படியே உட்காந்துருவேன். வீட்டில் உள்ள டென்ஷன் எந்த இதுவுமே ஞாபகம் வராது. ஒரு ஒரு செடியாக பார்த்துட்டு அப்படியே ஒரு 1 hour time pass பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்பிடுவேன். பகலாக இருந்தாலும் சரி, ராத்திரியாக இருந்தாலும் சரி, எப்போ வந்தாலும் அப்படி தான் ஒரு ஒரு செடியும் போய் பார்ப்பேன். இங்கே பாருங்க, கருவேப்பிலை நல்லா துளுத்து வந்திருக்குது. காலையிலே வந்து தண்ணி ஊற்றணுங்க எல்லாத்துக்கும். இங்கே பாருங்க, முடக்கத்தான் முடக்கத்தான் தெரியலையா, இருட்டில் இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது வச்சு டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் நேரம் அமைதியாக எங்கேயாவது உக்காரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தோட்டம் பண்ணி அதில் உக்காந்துருங்க. நான் ஒரு 1 இயர் ஆகுது, 11 months தான் ஆகுது என்னோடய தோட்டம் வச்சு. பாருங்கள், டேபிள் ரோஸ்லாம் ராத்திரி தூங்கிடுச்சு பாருங்கள், அதோட இலையெல்லாம் தெரியுதா? சரி, இவ்வளோ நேரம் டைம் பாஸ் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நான் போகிறேன், நாளைக்கு போடுறேன் வீடியோஸ். நாளைக்கு பார்க்கலாம். தண்ணி ஊற்ற வரும்போது பார்த்துட்டு அப்புறம் எவ்வளோ பூ பூத்துருக்கு என்ன ஏதுன்னு போடுறேன். நம்மளோட அந்த புடலங்காய் செடி பாருங்கள், வெயில் கிட்ட சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு வருது. இங்கே பாருங்கள், மறுபடி பூத்து மறுபடியும் காய் வைக்கிது. ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு. லாஸ்ட் டைம் நான் ஊருக்கு போயிருந்தப்ப. இப்போ மறுபடியும் ஊருக்கு போனேன்னா எல்லா செடியும் என்ன ஆகும்னே கவலையாக இருக்குது. அதுக்குன்னே ஊருக்கு போகிறதே இல்லை. ஊருக்கு போகணுன்னாலே பயமாக இருக்குது, என்னோடய செடிங்க என்ன ஆகும், 10 நாளைக்கு யார் பார்த்துக்குவா, எப்படி இருக்குங்க நான் போயிட்டு திருப்பி வர வரையிலும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலயே 1 இயர் ஆச்சு ஊருக்கே போகிறதில்ல. Okay friends, thanks for வாட்சிங். Good night.